Congress தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் முறைகேடுகளுக்கு எதிராக நாடு தழுவிய பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். வாக்கு திருட்டு குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படும் நேரத்தில் திருவள்ளூர் MP Sasikanth செந்திலின் உண்ணாவிரதம் மடைமாற்றம் செய்யும் செயலாக மாறலாம் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேசியிருக்கிறார். என்ன விவரம், அவர் பேசியது என்ன, விரிவாக பார்க்கலாம். தமிழக மாணவர்களுக்கான கல்வி நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை என கூறி திருவள்ளூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் sasikanth senthil கடந்த 29ஆம் தேதி முதல் காலவரையற்ற உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
தமிழக மாணவர்களின் எதிர்காலமா இல்லை ஒன்றிய அரசாங்கத்தின் அராஜக போக்கான்ற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. இதை எதிர்த்து ஒரு கால வரையற்ற உண்ணாவிரத போராட்டம் தொடங்கியிருக்கேன்.
இரண்டாம் நாளான நேற்று உண்ணாவிரதம் தொடர்ந்த நிலையில் இரவு திடீரென MP Sasikanth செந்திலுக்கு ரத்த அழுத்தம் அதிகரித்தது. இதில் தலைச்சுற்றல் ஏற்பட்ட நிலையில் 108 ஆம்புலன்ஸ் மூலம் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டு இரத்த அளவு மற்றும் இரத்த அழுத்த அளவு பரிசோதிக்கப்பட்டது. பின்னர் மருத்துவரின் அறிவுறுத்தலின்படி மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. உடல் நலம் கருதி உண்ணாவிரதத்தை முடித்துக் கொள்ள வேண்டும் என மருத்துவர் தரப்பில் அறிவுறுத்தப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் இருந்து உண்ணாவிரதம் இருப்பதாக sasikanth senthil தெரிவித்துள்ளார். உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்து மூன்றாவது நாளாக நடத்தி வரும் திருவள்ளூர் MP Sasikanth செந்திலுக்கு தற்போது உடல்நிலை மோசமாகியுள்ளது என்ற செய்தியும் வந்துள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை சென்னை சத்தியமூர்த்தி பவனில் செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் தனது உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் முறைகேடுகளுக்கு எதிராக நாடு தழுவிய பிரச்சாரம் செய்து வருகிறார். வாக்கு திருட்டு குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் வருகிறார். இந்நிலையில் வாக்கு திருட்டு தொடர்பான விழிப்புணர்வை மடைமாற்றும் செயலாக திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினரின் உண்ணாவிரத போராட்டம் மாறிவிடும் என்ற அச்சம் உள்ளது. ராகுல் காந்தியின் முன்னெடுப்புக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. சசிகாந்த் செந்திலின் நோக்கம் சரியானதுதான், ஆனால் இந்த தருணம் சரியானது இல்லை என செல்வ பெருந்தகை கூறியிருக்கிறார். sasikanth senthil அவருடைய உண்ணாவிரத போராட்டத்தை நிறுத்த வேண்டும், ராகுல் காந்தியின் முன்னெடுப்பை அனைத்து இடங்களிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் எனவும் செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார்.
எங்களுடைய திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்றைக்கு ஒரு உண்ணாவிரதத்தை ஆரம்பித்திருக்கிறார். இந்த உண்ணாவிரதம் என்பது தர்மேந்திர பிரதான் பள்ளிக்கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தரவில்லை என்று, மும்மொழி கொள்கையில் கையொப்பமிட வேண்டும், புதிய கல்வி கொள்கையில கையொப்பமிட வேண்டும் என்று ஒரு கண்டிஷன் போட்டார்கள். இந்த நிபந்தனையை ஏற்க முடியாது என்று மாண்புமிகு முதலமைச்சர் நிராகரித்தார். நீ 1350 கோடி இல்ல, 1 லட்சம் கோடி கொடுத்தாலும் நாங்கள் இதற்கு சம்மதிக்க மாட்டோம். அடுத்த தலைமுறையை மானமுள்ள தலைமுறையாக நாங்கள் கொண்டு வருவோம். நாங்கள் அதற்குரிய நிதியை தமிழ்நாட்டிலிருந்து ஒதுக்கிக் கொள்வோம் என்று தீர்மானித்து சொல்லிவிட்டார். அந்த பிரச்சனை அதோடு முடிந்து விட்டது. என்னுடைய வேண்டுகோள், திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த உண்ணாவிரதத்தை கைவிட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாடு முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் எல்லா வீடுகளிலும் இந்த ஓட்டு திருட்டு மிகவும் வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நாம் இதை மடைமாற்றம் செய்வோமோ என்ற அச்சமும் நமக்கு இருக்கிறது. ஆகவே தலைவர் ராகுல் காந்தியை முன்னிறுத்தி அவர் எடுக்கும் போராட்டத்திற்கு நாம் அனைவரும் ஆதரவு கொடுக்க வேண்டும். உங்களுடைய உண்ணாவிரதத்தை இதோடு முடித்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல நோக்கத்தோடு நீங்கள் அதை செய்திருக்கிறீர்கள். ஆனால் தருணம் இந்த தருணம் இல்லை. இது தலைவர் ராகுல் காந்தியுடைய வாக்கு திருட்டை மக்கள் எல்லாம் எல்லா வீடுகளிலும், எல்லா நகரங்களிலும், எல்லா கிராமங்களிலும், எல்லா தெருக்களிலும் பேசப்படுகின்ற தருணம் இது. இப்பொழுது நாமே அதற்கு இடையூறாக இருக்கக்கூடாது. இதுதான் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வேண்டுகோள். இன்றோடு தன்னுடைய உண்ணாவிரதத்தை முடித்துக் கொள்ளுமாறு அவருக்கு வேண்டுகோளை பத்திரிகை வாயிலாக வைக்கிறேன்.